Okay sir.
Om Sai Ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். இது தேசிக்கான்னு சொல்லுவாங்க இலங்கையில், ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க மருத்துவர்கள். இதை வந்து எலுமிச்சம்பழம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து எலி சாப்பிடாம மிச்சம் வச்சதுனால எலுமிச்சம்பழம் இல்லை. இது வந்து அம்மனுடைய ஒரு அவதாரம், மறு அவதாரம், நம்ம சாயப்பாவுடைய ஒரு மருந்து. இது உங்களுக்கு தெரியும் உதி. இந்த உதியை இந்த எலுமிச்சம்பழத்துடைய சாறு இதில் பிழிஞ்சு விட்டு நம்ம ஃபாரின் அனுப்புகிறோம். இதனோட எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை. இது வந்து இந்த இங்கே உள்ளூரில் இந்தியாவுக்குள்ளே இருக்கும்போது இதை வந்து இந்த மாதிரி தபாலில் இந்த மாதிரி நம்ம பிரசாதத்தை வச்சு அனுப்பிச்சோம்னாக்கா இந்தியாவுக்குள்ளே இந்த பழம் கெடாமல் போயிட்டு வந்துடுது, ஈஸியாக இருக்குது. அது நோ ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போயிட்டு வருது. ஆனால் வெளிநாட்டுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னாக்கா இந்த எலுமிச்சம்பழம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கெடாமல் இந்த பிரசாதம் அவங்கள போய் சேரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, எலுமிச்சம்பழம் அனுப்பக்கூடாது, ஊதி அனுப்பலாம். ஊதின்னா இந்த மாதிரி விபூதி அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். ஸோ இந்த ஊதியை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி குழந்தை இல்லாதவங்களுக்கு, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு, வெளிநாட்டில் இருக்கிற அந்த தம்பதிகள் வந்து அவங்க வந்து வந்து போகிறது இந்த நாளில் சிரமமாக இருக்குது. இந்த லாக்டவுன் பீரியடில் அவங்களுக்கு வர்றது போகிறது ரொம்ப தூரம், செலவு அதிகம், நேரம் அதிகம். ஆகையினால அவங்க அங்கேருந்தே நம்மளை வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு அங்கேருந்தே கும்பிட்டுக்கிறாங்க. அவங்க பிரசாதம் அனுப்ப சொன்னோம்னா நம்ம பிரசாதம் அனுப்பிச்சு இந்த மாதிரி இந்த பழத்தை வெட்டிட்டோம். வெட்டிட்டு இதை வந்து இந்த உதியில் பிழியிறோம். உதியில் பிழிஞ்சு நம்ம அதோட மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணுவோம். அதில் மிக்ஸ் பண்ணி அதை காய வச்சு பேக் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு அவங்களுக்கு அனுப்புகிறோம். இந்த மாதிரி பேக்கெட்டில். ஸோ இந்த மாதிரி உதியை என்ன செய்கிறோம், அனுப்புகிறோம். இதில் ஷிரடி உதியை மிக்ஸ் பண்ணி அனுப்புகிறோம். இந்த மாதிரி லாக்கெட்டு, பிரசாதங்கள் எல்லாமே, இந்த ருத்ராட்சம், இந்த மாதிரி ருத்ராட்சங்கள் இதெல்லாம் அனுப்புகிறோம். அனுப்பும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அதை பார்த்து அதை பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்ட அந்த தம்பதிகள் வந்து சீக்கிரமாகவே அப்பா அப்பாவினுடைய அருள் கிடைச்சி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்கிறது நிச்சயம். அந்த மாதிரி சாப்பிட்டவங்க இது வரைக்கும் 620 குழந்தைங்களை பெற்றெடுத்துருக்குறாங்க. 620 குழந்தை இந்த 6 வருஷத்தில். இது சென்னையில் ஒரு கர்ப்பரட்சாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுடைய அந்த அருள், அவருடைய அந்த மிகப்பெரிய அருள் கொடை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் எங்கெல்லாம் இருந்துக்கிட்டு நிறைய அற்புதங்களை பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி அற்புதங்களில் இந்த பிரார்த்தனை கோபுரத்தில், இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இதுவும் ஒரு அற்புதம். அவருடைய அற்புதங்கள் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அற்புதங்களை செய்கிறாரு. அந்த அற்புதங்களில் இந்த அற்புதம் ஒரு அற்புதம். குழந்தை இல்லாத தம்பதிகள் 617 குழந்தைகள் கிட்டத்தட்ட பிறந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் அவங்க அப்பா அம்மா பேர், அந்த குழந்தையோட அப்பா அம்மா பேர், குழந்தையோட பேர், அவங்க எங்கேருந்து வராங்க, எத்தனை வருஷம் கழித்து அந்த குழந்தை பிறந்தது, இதுக்கெல்லாம் அப்படியே வீடியோவாக வச்சுருக்கிறோம். ஸோ இந்த அற்புதம் சும்மா இல்லை, ஏதோ வீடியோ வந்து மார்பிங் பண்ணி எடுக்கிறதுலாம் கிடையாது. அப்படியே இருக்கிறத அப்படியே நாங்கள் ஆர்கானிக்காக காமிச்சு பண்ணுறதுனால தான் இது வந்து உலக புகழ் பெறுது. அப்பாவுடைய புகழ் உலகமெங்கும் பரவி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால தான் இது பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த பிரசாதம்லாம் அனுப்புகிறோம். நேரடியாக அவங்க வர்ற மதுரையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, திருநெல்வேலியிலேருந்து, கன்னியாகுமரியிலேருந்து, மும்பையிலேருந்து, இன்னும் வெளிநாட்டிலிருந்தெல்லாம் நேரடியாக வந்து இந்த கனியை வாங்கிட்டு போயிட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு தராங்க. பேர பிள்ளைங்களுக்காக அந்த தாத்தாவும் பாட்டியும் முட்டி போட்டு இந்த பழத்தை அம்மா கிட்ட வாங்குறாங்க. வாங்கி அதை சாப்பிட்றதுக்கு அனுப்புகிறாங்க. வெளியில் முடியாதவங்க வந்தால் இந்த மாதிரி உதியை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இதை அனுப்பிச்சு அவங்க சாப்பிட்றதுக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தர்றோம். இது கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக பிறந்தே தீரும். ஏன்னா அந்த பாவங்கள்லேருந்து எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும், எந்த விதமான பாவங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விலகுவதற்குத்தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். இந்த ஒரு ஆன்மீக சேவையை பண்ணுறோம். இது பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி லாக்கெட்லாம் அனுப்புகிறோம். நம்ம வந்து வெளியூருக்கு போகிறோம், அப்போ வந்து பயணம் பண்ணுறோம், பிரயாணம் பண்ணுறோம். இப்போ அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம வரோம்னு வச்சுங்களேன், அப்போ அவங்களுக்கு இதை சாமி ரூம் இல்லை நமக்கு. ஸோ வெளிநாட்டில் போய் நம்ம வாழ்கிறோம், சாமி ரூம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி இதை பாதம், அவருடைய தரிசனம், டெய்லி காலைல குளிச்சுட்டு பூஜை ரூம் இல்லைன்னா கூட இதை பூஜை ரூமாக நினச்சி நம்ம கும்பிடுறோம். இந்த மாதிரி இதெல்லாம் கூட நம்ம அனுப்பிச்சி விட்டுருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்து அப்பாவுடைய தரிசனம் கிடச்சி உங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும். உங்களுக்கும் இதை பார்க்குற ஒவ்வொரு குழந்தை இல்லாத தம்பதிகள் எந்த குறை இருந்தாலும் அந்த குறையை நீக்கக்கூடிய வகையில் அப்பா கண்டிப்பாக உங்களுக்கு அருள் செய்வார். இந்த குழந்தை பாபா படம் இருக்கு பாருங்கள். இது வந்து பெரிய அற்புதம். குழந்தை இல்லாத தம்பதிகள் மதுரையிலேருந்து 20 ஆண்டுகள் கழிஞ்சு இங்கே வந்து பழம் வாங்கினாங்க நம்ம அம்மாட்ட. வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அதனால் சந்தோஷம் அடைஞ்சு இந்த பாபாவை குழந்தை பாபாவை உருவகப்படுத்தி அவங்க கொண்டு வந்தது தான் இந்த பாபா. இப்போ இதையும் நம்ம வந்து வழிபடுறோம். இதுக்கு கூட ஒரு நம்ம சிலை ஒன்று செய்ய போகிறோம். பளிங்கிலேயே ஒரு சிலை இந்த மாதிரி குழந்தை பாபா மாதிரி செய்து அதை நம்ம வந்து ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. இன்னும் நிறைய இந்த 6 ஆண்டில் வந்து 617 குழந்தை, அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா 6000 குழந்தையாக மாறி இருக்கும். அது 620 குழந்தை. ஸோ அடுத்த ஆண்டு நீங்கள் பார்க்கறதுக்குள்ள இது 6000 குழந்தையாக மாறும். ஏன்னா இந்த அளவுக்கு பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்குது. அவ்வளோ குழந்தைகள் 20 ஆண்டுகள் கழித்து குழந்தை பிறகுதுன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து வேண்டிக்கிற டாக்டர்ஸ், மருத்துவர்கள், இந்த ஃபெர்டிலிட்டிக்காக இந்த செயற்கை கருவூட்டம் செய்யக்கூடிய அந்த மருத்துவர்கள் கூட இங்கே வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு கூட செயற்கை கருவூட்டம் நடத்துகிற அந்த தொழில் சிறக்க, அவங்களுடைய செயல் சிறக்க இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. நடக்குது, அப்பா நடத்தி வைக்கிறாரு. ஸோ உங்களுக்கும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் கூட பிள்ளை பிறக்க, பேர குழந்தைகள் பிறக்க, மகிழ்ச்சியாக சந்தான பாக்கியம் கிடைக்க நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஷாராம், ஜெய் ஷாராம்.